21ஆம் நூற்றாண்டை ஆளப்போவது ஆயுதங்கள் அல்ல, ஊடகங்கள் தான் என்று சொன்னார். அதை கண்முன்னால் காட்டிக் கொண்டிருக்கிறது அல் ஜசீரா. எனவே அல் ஜசீராவுக்கான தடை மேலும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது முதன்மை செய்தியாக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். இங்க காசா இருக்குது பாருங்க, இந்த இடத்துல காசா இருக்கிறது. ஆனால் இந்த வரைபடத்தில் வெஸ்ட் பேங்கை காணவில்லை. மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளை தற்போது நெத்தன்யாகு இஸ்ரேலாக காட்சிப்படுத்தி இருக்கிறார். வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீன எல்லையாக காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். எங்களுக்கு தொய்வை ஏற்படுத்தி விடாது என்று சொல்லியிருக்கிறார். உண்மை அதுவல்ல. நான் தேடி பார்த்த வகையில் இந்த 30 ஆயுதங்களுடைய பட்டியலை F-35 விமானங்களுடைய பார்ட்ஸுகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 333வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமான செய்திகளுடைய அடுத்தடுத்த கட்டங்களை பார்ப்பதற்கு முன்பதாக முதன்மையாக நாம் பார்க்க இருக்கிற முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 333 நாட்களாக காசாவில் என்ன நடக்கிறது என்பதையும் காசாவுக்கான மனிதநேயமிக்கவர்களுடைய அனைத்து ஆதரவையும் பெற்றுக் கொடுப்பதற்கான முழு முதல் காரணமாக ஊடக தர்மத்தை பேணி அதை செவ்வனே செய்யக்கூடிய ஒரு ஊடகமாக இருப்பது அல் ஜசீரா என்றால் மிகை அல்ல. அல் ஜசீராவுக்கு அடுத்ததாகத்தான் மற்ற எல்லா ஊடகங்களும் வரிசையில் நிறுத்தப்படும் என்றாலும் அதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படியான ஒரு நிலையில் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம், அல் ஜசீராவினுடைய ஆங்கிலம் என்று தொலைக்காட்சி அலைவரிசைகளில் மட்டுமல்லாமல் அனைத்து சமூக வலைதளங்களிலும் அல் ஜசீரா தான் மிக துல்லியமாக காசாவிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை இந்த உலகுக்கு கொண்டு வந்து தருகிற அதே நேரம் இதுவரைக்கும் காசாவிலே 169க்கு மேற்பட்ட ஜேர்னலிஸ்டுகள், பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் 333 நாட்களில். இந்த 169 பேரில் 120க்கு மேற்பட்டவர்கள் அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. தன்னுடைய ஊடகவியலாளர்கள் 120 பேரை இழந்தும் எந்த ஒரு பின்னடைவும் இல்லாமல் 24 மணி நேரமும் 333 நாட்களாக நேரடி ஒளிபரப்பு ஒரு நிமிடம் கூட தடைப்படாமல் கொடுத்து கொண்டே இருக்கிறது அல் ஜசீரா. இந்த அல் ஜசீராவுக்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பதாக இஸ்ரேல் பயங்கரவாத முத்திரை குத்தி தடையை விதித்தது. அல் ஜசீரா நாட்டுக்குள் குழப்பத்தை உண்டாக்குகிறது என்கிற தடையை விதித்திருந்தது. அந்த தடையை தொடர்ந்து அவர்கள் ஜெருசலம் பகுதிகளிலும் அல் ஜசீரா இயங்குவதற்கான தடைகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்திருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் மீண்டும் அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் இயங்குவதற்கான தடையை புதுப்பித்திருக்கிறார்கள். மேலும் 45 நாட்களுக்கு அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் இயங்க முடியாது என்கிற தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தான் அல் ஜசீரா துல்லியமாக கொடுக்கிற காரணத்தினால் அவர்களால் அல் ஜசீராவை எதிர்கொள்ள முடியவில்லை. காசா முழுவதும் குண்டு போடுகிறவர்களுக்கு ஒரு ஊடகத்தை தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்றால் ஊடகத்தினுடைய பெருமதி என்ன, ஊடகத்தினுடைய பவர் என்ன, ஊடகத்தினுடைய ஆற்றல் என்ன என்பதை இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் துல்லியமாக புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், மலேசியாவினுடைய முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது அவர்கள் சொன்ன மிக முக்கியமான ஒரு கூற்றுத்தான், 21ஆம் நூற்றாண்டை ஆளப்போவது ஆயுதங்கள் அல்ல ஊடகங்கள் தான் என்று சொன்னார். அதை கண் முன்னால் காட்டிக் கொண்டிருக்கிறது அல் ஜசீரா. எனவே அல் ஜசீராவுக்கான தடை மேலும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது முதன்மை செய்தியாக இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக ஒரு வாரத்திற்குள் 30க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை மேற்கு கரையில் கொன்றிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். அதே நேரத்தில் பெண்கள் குழந்தைகள் மீதான தொடர்ந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிற நேரத்தில் கடந்த 5 நாட்களுக்குள்ளாக 184 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் காசாவில் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் இன்றைக்கு காசாவுக்குள் குறைந்தது 16 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் யாருமே கொல்லப்படாத நிலை இருந்தது. போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிற காரணத்தினால் நேற்று ஒரே ஒரு தாக்குதல் தான் நடத்தப்பட்ட அதே நேரத்தில் இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. 16 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவ பிரிவினரும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் மேற்கு கரை பகுதிகளில் இன்றைக்கு இதுவரைக்கும் 22 அப்பாவி சகோதரர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், ஜபாலியா என்கிற காசாவினுடைய மிக முக்கியமான பகுதிகளில் ரொட்டியை பெற்றுக்கொள்வதற்காக வரிசையில் நின்ற மக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ரொட்டி வாங்குவதற்காக சென்றவர்கள், ஏன்னா UNRWA ஒரு பாடசாலை, ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி தான் அந்த சம்பந்தப்பட்ட ரொட்டி பகிர்ந்தளிக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே வரிசையில் நின்று கொண்டு ரொட்டியை வாங்குவதற்காக பசிக்காக ரொட்டி எடுக்க சென்ற மக்கள் மீது இந்த அநியாய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலே அங்கிருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. தொடர்ந்து அந்த செய்திகள் வெளிவரும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் கான் யூனுஸ் பகுதிகளில் மக்கள் தங்கிக் கொண்டிருந்த அகதிகள் தங்கியிருந்த இடத்தின் மீதும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த குண்டு தாக்குதல்களிலும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் துல்கரேம் என்கிற வெஸ்ட் பேங்கினுடைய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மொத்தமாக சுற்றி வளைத்து பலவிதமான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டு வருகிறார்கள். புல்டோசர்களை பயன்படுத்தி அங்கிருக்கக்கூடிய உட்கட்டமைப்புகளை, தனியார் கட்டிடங்கள், பாடசாலைகள், வீதிகள் என்று அத்தனையுமே அழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளை வஃபா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில், குறிப்பாக ஜெனின் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய படைப்பிரிவு தாறுமாறான தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு துல்கரேம், ஜெனின் உள்ளிட்ட பகுதிகளில் மாத்திரம் 30க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற பதிவுகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் துல்கரேமில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு மக்கள் செல்ல முடியாது என்கிற தடையை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் விதித்திருக்கிறது என்கிற செய்திகளை அங்கிருக்கக்கூடிய துல்கரேம்ல வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி, பாலஸ்தீன செம்பிறை சங்கத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் இன்றைக்கு அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை வெஸ்ட் பேங்க்ல நடத்துகிற அதே நேரம் காசாவில் மிக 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 குறைந்த தாக்குதல்களை தான் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தவர்கள் கடந்த 2-3 நாட்களாக தாக்குதலை நிறுத்தி இருப்பதற்கான காரணம் அங்கே தொடர்ந்து போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. போலியோ சொட்டு மருந்தை பெற்றுக் கொள்வதற்காக பாலஸ்தீன அப்பாவி தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பொறுத்திருந்து இந்த தாக்குதல்களை அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும் காசாவில் எவ்வளவு அநியாயம் நடக்கிறது என்று. இவ்வளவு அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலும் அரபு நாடுகள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு விடுதலை வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் பாலஸ்தீன மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 333 நாட்களாக 42,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 95,000க்கு மேற்பட்டவர்கள் உடல் அவயவங்களை இழந்து நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். ஊடகங்களை அழைத்து அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அந்த விளக்கம் கொடுத்த விவகாரம் தான் பாரிய சர்ச்சையை மீண்டும் சர்வதேச மட்டத்திலே உருவாக்கி இருக்கிறது. அது என்ன பாரிய சர்ச்சை என்று சொன்னால், இதுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஊடகங்களை சந்தித்து பேசிய அந்த காட்சி. அதிலும் குறிப்பாக காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் என்ன நடக்கிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிற ஒரு வீடியோவாகத்தான் இந்த வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வரைபடத்திலே இஸ்ரேல் இருக்கிறது, அவுட் ஆஃப் இஸ்ரேல் இருக்கிறது. ஆனால் இங்க காசா இருக்குது பாருங்க, இந்த இடத்துல காசா இருக்கிறது. ஆனால் இந்த வரைபடத்தில் வெஸ்ட் பேங்கை காணவில்லை. இங்க இருக்க வேண்டிய இந்த இடம் முழுவதும் வெஸ்ட் பேங்க், மேற்கு கரை என்கிற பகுதி இரண்டுமே தற்போதைய பாலஸ்தீனமாக பார்க்கப்படுகிற நேரத்தில் இந்த இடத்துல, அதாவது ஜெருசலம், மேற்கு கரை, துல்கரேம், இப்படி தூபா சொல்லிட்டு பல நகரங்களை கொண்ட காசாவை விட மிக பிரம்மாண்டமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதி, மேற்கு கரை பகுதிகள் இவருடைய வரைபடத்திலே இல்லை என்பதை நீங்கள் கவனிக்க முடியும். இங்க பாருங்க, இந்த வரைபடத்தில் காசா இருக்கிறது, ஆனால் வெஸ்ட் பேங்க் இல்லை. வெஸ்ட் பேங்க் இல்லாத ஒரு வரைபடத்தை தான் நெத்தன்யாகு இன்றைக்கு ஊடக சந்திப்பிலே பயன்படுத்தி இருக்கிறார். எனவே அவர்கள் கண்டிப்பாக காசாவை அடக்குமுறைக்கு கீழ் வைக்க நினைக்கிறார்கள், வெஸ்ட் பேங்கை தங்களுடைய நாடாக அறிவிக்க நினைக்கிறார்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒன்று நம்ம இங்க கவனிக்கணும், நிறைய அரபு நாடுகள் அது பலஸ்தீனில் நடக்கிறது தானே, அது காசாவில் நடக்கிறது தானே என்று கண்டும் காணாமல் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக சிக்கிக் கொள்ளுகிற ஒரு இடம் இருக்கிறது. எந்த இடம் தெரியுமா? இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தான் முஸ்லிம்களுடைய புனித பள்ளிவாயலாக இருக்கக்கூடிய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளை தற்போது நெத்தன்யாகு இஸ்ரேலாக காட்சிப்படுத்தி இருக்கிறார். வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீன எல்லையாக காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். நெத்தன்யாகுனுடைய இந்த செயல்பாடு கண்டனத்துக்குரியது, சர்வதேச விதிமுறைகளை மீறியது, ஐநாவினுடைய ஒப்பந்தத்தை மீறியது, ஜெனீவாவினுடைய உடன்படிக்கையை மீறியது, இப்படி ஐசிசியினுடைய உடன்படிக்கைகளை மீறியது என்று பட்டியலிடுகிற அளவுக்கு சர்வதேசத்தினுடைய அனைத்து விதிகளையும் மீறி இருக்கிறது நெத்தன்யாகுனுடைய இந்த செயல்பாடு. பாலஸ்தீனத்தினுடைய வெளியுறவு அமைச்சகம் இன்றைக்கு இதை கண்டித்திருக்கிறார்கள். இந்த செயல்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். கடந்த 7 நாட்களாக இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை தொடர்கிற நிலையில் தான் இப்படியான ஒரு அறிவிப்பை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்தை அவர்கள் மீண்டும் கைப்பற்றுவதற்காக பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளை இஸ்ரேலாகவே மாற்றி இருக்கிறார்கள். நீங்க இங்க பார்க்கலாம், எப்படியாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவை அபகரிக்க நினைக்கிறாங்க, அந்த பகுதிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று காட்டும் விதமாக இந்த வரைபடத்தில் எங்கேயுமே மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதியை காணவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விவகாரம். நாம் இந்த வீடியோவை பேசுகிற வரைக்கும் இந்த செய்தி அவர் திங்கட்கிழமை இரவு, நம்ம செவ்வாய்க்கிழமை இரவு பேசிக்கிட்டு இருக்கிறோம், திங்கட்கிழமை இரவே அவர் அவங்க நாட்டு டைம் பிரகாரம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திட்டாரு. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த அரபு நாடுகளும் இதை கண்டித்ததாக காணவில்லை. இதுக்கு பிறகு கண்டிப்பா கண்டிக்கிறதுனால எதுவும் நடந்துடும் ஆகாது. ஆனால் இதுவரைக்கும் எந்த அரபு நாடுகளும் இதை கண்டிக்கவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். எவ்வளவு ஒரு அவலட்சணமான, எவ்வளவு ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செயல்பாட்டை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்திருக்கிறார் என்பதை பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா இது ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் என்றும் சொல்லலாம். என்னன்னா, நேற்றைய தினம் இஸ்ரேல் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள், நெத்தன்யாகுவை பதவி விலகச் சொல்லி மக்கள் போராடுகிறார்கள். இன்றைக்கும் போராட்டம் தொடர்கிற நேரத்தில் இப்படியான ஒன்று அவர் காட்டுறதனூடாக என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம என்னத்தை இழப்புகள் வந்தாலும் நம்ம அந்த இடத்துல ஆக்கிரமிக்கிறோமா இல்லையா, இதெல்லாம் நமக்குரியதா இல்லையா என்கிற விதமாக காட்டுகிறார். ஆனால் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அவரை பல இஸ்ரேலுடைய முக்கியஸ்தர்கள் அவரை பாராட்டுகிற காட்சியையும் நம்ம பார்க்க முடிகிறது. காரணம் என்ன, இதைத்தான் அவர் எதிர்பார்த்தார். இஸ்ரேலுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பேர் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதை வரவேற்றிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இன்றைக்கு நெத்தன்யாகு காட்டிய இந்த வரைபடம் என்பது ரொம்ப முக்கியமானது என்றெல்லாம் பாராட்டி இருக்கிற அதே நேரம் சர்வதேச ரீதியில் குறிப்பாக ட்விட்டர் யூஸ் பண்றாங்களுக்கு உங்களுக்கு தெரியும், என்னுடைய ரஸ்மின் MISC என்கிற எக்ஸ் பேஜில் நீங்க போய் பார்த்தாலும் அதிலையும் நம்ம ஷேர் பண்ணி இருக்கிறோம். ட்விட்டர் முழுவதுமே இன்றைக்கு இது கண்டனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அத்தனை சகோதரர்களும் இந்த கண்டனங்களை, குறிப்பாக வெளிநாட்டைச் சேர்ந்த முஸ்லிம் அல்லாத ஆய்வாளர்கள் இதை கண்டிக்கிறார்கள். அந்த கண்டனங்களை வைரல் படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது, அதிகமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எக்ஸ் பயன்படுத்தக்கூடிய சகோதரர்கள் கண்டிப்பாக எனது பக்கத்திலும் அதை நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த புகைப்படத்தை தனியாகவும் நம்ம ஷேர் பண்றதுக்கு இருக்கிறோம். அது எல்லாம் என்ன செய்யுங்கன்னா நிறைய போய் பரப்ப வேண்டி இருக்கிறது. காரணம் என்னன்னா இவர்கள் செய்வது அநியாயம் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா நம்முடைய புனித மூன்றாவது புனித பள்ளிவாயல் இதற்குள் அடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இங்கிலாந்து ஒரு முக்கியமான வேலையை செய்திருக்கிறது. அது என்ன முக்கியமான வேலை என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு பிரிட்டன்ல இருந்து கிட்டத்தட்ட 350 வகையான ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த ஆயுத ஏற்றுமதியாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலை உருவாக்கினதே பிரிட்டன் தானே. அமெரிக்கா இன்னைக்கு பக்கபலமாக இருந்தாலும் உருவாக்குனர் யாரு என்று சொன்னா பிரிட்டன் தான் உருவாக்கினாங்க. இந்த பிரிட்டனுடைய உருவாக்கத்திற்கு பிறகு, பிரிட்டன் இஸ்ரேலை உருவாக்கினதுக்கு பிறகு மற்ற நாடுகள் எல்லாம் அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாக பிரித்தானியாவில் நடைபெற்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்த ரிஷி சுனக்கினுடைய கட்சி தோல்வியை தழுவி பிரதமர் பதவி அவர் இழந்ததற்கு பிறகு புதிய பிரதமர் தேர்வு செய்யப்பட்டார். குறிப்பாக கம்யூனிச சகோதரர்கள் அங்கே ஆட்சியை கைப்பற்றி இருந்தார்கள். கம்யூனிசவாதிகளுடைய ஆட்சி பிரித்தானியாவிலே வந்ததற்கு பிறகு இஸ்ரேலுடைய விவகாரத்தில் சில முக்கியமான மாற்றங்கள் நடந்து வருவதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக ICC என்கிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்று விடுக்கப்பட்ட அழைப்புக்கு எதிராக பிரித்தானியா தான் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அவர் கைது பண்ணக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதை அவர்கள் தற்போது புதிய அரசாங்கம் வந்ததற்கு பிறகு வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். கைது பண்ணு, கைது பண்ணாம நாங்கள் அதுக்கு சம்பந்தப்பட மாட்டோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திடீரென்று இன்றைக்கு 350 வகையான ஆயுத ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு இன்றைக்கு பிரித்தானியா என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இனிமேல் உங்களுக்கு நாங்கள் மிக முக்கியமான 30 வகையான ஆயுதங்களை தரமாட்டோம் என்று அதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். புதிதாக ஒரு 30 வகையான ஆயுதங்களை பட்டியல் போட்டு அவற்றை உங்களுக்கு தரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு எதிராக இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு செயலாளர் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி இன்றைக்கு ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து வெளியாகி இருக்கு. இவர்தான் ஜான் ஹீலி என்பவர். இவர் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறார்னா, நீங்க ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துறதுனால எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்ளுகிற எந்த ஒரு பணியும் எங்களுக்கு தொய்வை ஏற்படுத்தி விடாது என்று சொல்லியிருக்கிறார். உண்மை அதுவல்ல. நான் தேடி பார்த்த வகையில் இந்த 30 ஆயுதங்களுடைய பட்டியலில் F-35 விமானங்களுடைய பார்ட்ஸுகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் அப்படி ஒரு செய்தி அதற்குள் இருக்குமாக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு பாரிய பின்னடைவாக மாறும் என்பதிலும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்படியான நேரத்தில் தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் சார்பாக இன்றைக்கு அவருடைய அலுவலகம் ஒரு முக்கியமான அறிக்கையை இந்த பிரித்தானியாவினுடைய அறிக்கை தொடர்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காட்டு மிராண்டி பாலஸ்தீனர்களுக்கு எதிராக. யார் காட்டு மிராண்டியா? இவர் அறிக்கையில் போட்டிருக்கிறாரு, பாலஸ்தீனர்கள் காட்டு மிராண்டியாம். ஒரு நாட்டை போய் ஆக்கிரமிச்சு அந்த மக்களையே அழிச்சு அவனுடைய இடத்தையே பிடிச்சி ஒரு நாடுன்னு உருவாக்கி வச்சு அந்த காட்டு மிராண்டித்தனத்தை செஞ்ச இந்த காட்டு மிராண்டியும் அவருடைய ஆட்களும் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனர்கள் காட்டு மிராண்டிகள், காட்டு மிராண்டிகளுக்கு எதிரான யுத்தத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், காலாகாலமாக நீங்க எங்களுக்கு பிரித்தானியா உதவிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப நீங்க உதவாம இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன ராணுவத்திற்கு, அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன அரசாங்கத்துக்கு உத்வேகத்தை கொடுக்கும், நீங்க இப்படி தடுக்கலாமான்னு சொல்லி, அதாவது ஜெனரல் செக்ரட்டரி, அரசாங்கத்தினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லையே, நீங்க ஆயுதத்தை நிறுத்துறதுனால எங்களுக்கு என்ன அப்படின்றாரு. ஆனா பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் சொல்றதா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதெல்லாம் நீங்க நிறுத்தலாமா, அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமான்னு துள்ளி குதிக்கிறாரு. அப்படி என்றால் அந்த தடை இவர்களுக்கு பலத்த பாதிப்பாக மாறி இருக்கிறது என்பது மிக மிக உண்மை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய முன்னாள் ஜெனரல், குறிப்பாக இன்றைக்கு ஹசரத் என்கிற அவர்களுடைய பத்திரிகைக்கு அவர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். இவர்தான் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய முன்னாள் ஜெனரல், முன்னாள் ஒம்புட்ஸ்மேனாக செயல்பட்டிருக்கிறார் இட்சாக் பிரிக். அவர் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்தும் நீங்க காசாவில் யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே சரிவை சந்திக்க போவது பாலஸ்தீன ராணுவமோ பாலஸ்தீன அரசாங்கமோ பாலஸ்தீன சுதந்திர போராளிகளோ அல்ல, இஸ்ரேலிய ராணுவம் தான். தொடர்ந்து நாம் அங்கே தோல்விகளை சந்தித்து வருகிறோம், பல பேரை இழந்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நமக்கு அழிவுக்கு மேல் அழிவு வருகிறது. ஆனா நீங்க யுத்தம் என்று பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, அங்க நம்ம தான் தோத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து அல் ஜசீரா சொல்லல, அல் ஜசீராவுடைய ஒரு ஊடகவியலாளர் சொல்லல, இட்சாக் பிரிக் ஹசாரத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. அது அல் ஜசீராவும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க, அது வேற. ஆனா ரியலாக இஸ்ரேலுடைய பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அவர்களுடைய ராணுவத்தின் முன்னாள் தளபதிகளே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தாண்டா தோத்துக்கிட்டு இருக்கிறோம், 11 மாசமாக அவங்களை அழிக்க முடியல, முழு நாட்டையும் அழிச்சிருக்கிறோம், 42,000 பேரை கொன்றிருக்கிறிய, ஆனால் அங்க இருக்கக்கூடிய சுதந்திர ராணுவத்தை உங்களால் அழிக்க முடிந்ததா? அதை உங்களால் செய்ய முடியவில்லை, எனவே நாம் தான் தோற்றுக் கொண்டிருக்கிறோம், இப்படியே போனால் நாம் அழிவது நிச்சயம் என்கிறார் இட்சாக் பிரிக். தொடர்ந்து பேசுகிற இட்சாக் பிரிக் என்ன சொல்றார் என்று சொன்னா, எங்களுடைய வீரர்கள், இஸ்ரேலுடைய படை வீரர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள், பயிற்சி இல்லாதது இதற்கு ஒரு காரணம். ஏன்னா யுத்தம் என்று வாங்கன்ட்டாங்க, ஏற்கனவே பயிற்சி எடுத்துட்டு அவன் போய் ரிசர்வ் படையாக இருக்கிறவன், ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு ஏரியாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவன், அவனை கூப்பிட்டு ஆயுதத்தை கொடுத்து ஷூட் பண்ணுறான்னு சொன்னா அங்கே செத்து மடிகிறதுல முக்காவாசி பேர் இவங்களா இருக்கிறாங்க. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பயிற்சி இல்லாத காரணத்தினாலும் சோர்வடைந்த காரணத்தினாலும் எங்களுடைய படை வீரர்கள் பல பேர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள். தொழில் முறையான திறமைகள் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. எனவே ராணுவம்ங்கிற பேர்ல பயிற்சியில் குறைவுள்ளவர்களை எல்லாம் நம்ம அனுப்பி வச்சு அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இன்னும் ராணுவத்துக்கு ஆள் சேருங்கன்னு வேற நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன ராணுவத்துக்கு எதிராக நாம் நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்களும், அதே போல லெபனான்ல இருக்கக்கூடிய குழு நமக்கு எதிராக நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்களும் சர்வதேச மட்டத்திலே நமக்கு பொருளாதார இழப்புகளை உண்டாக்கி இருக்கிறது. சர்வதேச உறவுகளிலும் சர்வதேச ஒருங்கிணைப்புகளிலும் கடுமையான வீழ்ச்சிகளை தந்திருக்கிறது. எனவே இஸ்ரேலிய ராணுவம் பல முனையில போர்கள் நடத்த போய் தோல்விக்கு மேல் தோல்வியை கண்டு கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு அவரும் வெளியிட்டிருக்கிறார். இப்படி பலவிதமான செய்திகளும் இன்றைக்கு இவர்கள் தொடர்பாக வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஜெனின் பகுதிகளில் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி பிரகாரமும் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்னதை போல 30க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய படைகள் காசாவில் வாங்கி கட்டிய அதே வேகத்தில் ஜெனின்லையும் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறாங்க. மேலே நாம் சொன்னதை போல காசாவிலே இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை யாரும் நடத்தவில்லை. அதே நேரத்தில் காசாவுக்குள்ள போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால லெபனானில் இருக்கக்கூடிய படைக்குழுவும் இன்றைக்கும் பாரிய தாக்குதல்கள் எதையும் நடத்தவில்லை. இவைகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற சுதந்திரமானவர்களாக வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனை தான் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தொழுகைகளிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அல்லாஹ்விடத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை தொடர்ந்து ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அமைதியான பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.